அதனால்தான் அவரை நம்புறோம், அவர் விசுவாசிக்கிறோம். ஆதாம் பாவம் செய்த உடனே அத்தியில தேய்த்து கொள்ளும் பொழுது அது என்ன காண்பிக்கிறது என்றால் சுயநீதியை காண்பிக்கிறது. நான் பாவம் செஞ்சேன், அதுக்கு நானே ஒரு நிவிர்த்தி செய்கிறேன், நானே அதுக்கு ஒரு பரிகாரத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து கர்த்தர்கிட்ட வந்து அதை சரிப்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு உலகத்துல கூட பார்த்தீங்கன்னா அநேக மக்கள் கடவுளுக்காக நிறைய தியாகங்கள் பண்றாங்க, எவ்வளவோ தன்னை அர்ப்பணிக்கிறாங்க, என்னென்னவோ செய்யறாங்க. கடவுள்கிட்ட எப்படியாவது என்னுடைய ஒரு பரிகாரம் கிடைக்காதா, இது பாவத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, இந்த சாபத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்காதான்னு இது உலகத்தில் இருக்கிற மக்கள் என்னென்னவோ செய்யறாங்க, தியாகங்கள் செய்யறாங்க, என்னென்னவோ பண்றாங்க, என்னென்னவோ நற்கிரியை செய்யறாங்க, என்னென்னவோ பண்ணிட்டு இருந்தாலும் ஆனா ஒரு மனுஷனுடைய பாவத்துக்கு நிவிர்த்தி என்னன்னா நம்ம செய்கிற கிரியையில இல்ல. அல்லேலூயா. அதனால்தான் ஆதாமுக்கு ஆண்டவர் காண்பிக்கிறாரு, அவனுக்கு முன்பாக ஒரு மிருகத்தை அடித்து அதில் ஒரு தோலாடையை அவனுக்கு உடுத்தி விட்டு, உன்னுடைய பாவத்துக்கான நிவிர்த்தி நீ செய்யறதில்லப்பா, இது நான் உண்டு பண்ண வேண்டும். அது ஆதியிலே தேவன் ஆதாம்கிட்ட காண்பித்தார். அப்ப அவர் எல்லாவற்றையும் செய்து அத்தியில தேய்த்து கொண்டிருந்தான் ஆதாம். ஆனால் ஆண்டவர் அவனுக்கு தோலாடையை கொடுத்தார். அது என்ன காண்பிக்கிறார் என்றால், நம்முடைய பாவம் நம்முடைய சாபத்தை மூடணும் என்றால் ஏதோ நம்ம ஏதோ நற்கிரிகள் செய்யறதுனாலோ நல்ல புண்ணியங்கள் சேர்த்து வைக்கிறதுனால கிடையாது. இயேசு எனக்காக என்ன செய்தார் என்பதை நான் எண்ணி பார்த்து, அவர் எனக்கு கல்வாரி சிலுவையில் என்ன செய்திருக்கிறார் என்று எண்ணி பார்த்து அதை நான் விசுவாசிக்கும் போது நீதி என்ற ஸ்தானம், அந்த சால்வை என் மேல் மூடப்படுகிறது. எப்படி மூடுறாராம்? அந்த தோலாடை வந்து தோலை எடுக்கும் போது ரத்தத்தையும் சேர்த்து தான் வந்திருக்கும். அதை மூடும் போது அதே போலதான் அவருடைய ரத்தமும் சரீரமும் நம்மை மூடுகிறது. அல்லேலூயா. அதுதான் பிதாவுக்கு முன்பாக நம்மளை பார்க்கும்போது தேவன் நமக்குள்ள இருக்கிற அந்த பாவத்தை பார்க்கல, நம்ம இருக்கிற அந்த மனுஷனுடைய கிரியையை பார்க்கல, இயேசு கல்வாரி சிலுவையில் என்ன செய்திருக்கிறார் என்பதை அவர் பார்க்கிறார். அல்லேலூயா. அப்ப அதோட அடிப்படையால் தான் நம்ம சபையில வந்து கர்த்தரை ஆராதிக்கிற, துதிக்கிற, ஸ்தோத்தரிக்கிறோம். ஏனென்றால் இந்த பாக்கியம் ஸ்லாக்கியம் துதிக்கிறோம் என்றால் இதெல்லாம் அவர் தேவன் நமக்கு உண்டு பண்ண கிருபை. அல்லேலூயா. அப்ப அந்த நீதியின் சால்வையை நாம் பெற்றிருக்கிறோம். அப்ப நம்ம புதிய சிருஷ்டியாய் கர்த்தர் நம்மை மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள், நம்முடைய செய்த எல்லா காரியங்களையும் ஒரு டெலிட் ஆப்ஷன் மாதிரி. அதனாலதான் 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கிறோம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. கர்த்தர் நம்மை புதிதாய் மாத்தி இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் அந்த நீதியின் சால்வை. புதிதாய் உங்களை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதனால்தான் அந்த புதிய உடன்படிக்கையின் மக்களாய் நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஆமென்.